Coimbatore VGM மருத்துவமனை கோவையில் இன்னைக்கு வந்து ஒரு மிக பொன்னான நாள். இன்னைக்கு வந்து liver and kidney transplant theatre complex and dedicated தீவிர சிகிச்சை, இன்டென்சிவ் கேர், அதை வந்து திறப்பதற்காக ப்ரொஃபசர் டாக்டர் அருண் சான்யால் அவர்கள் அமெரிக்காவிலேருந்து வந்திருக்காங்க. அண்ட் ஆல்சோ டாக்டர் லூரியான் ஃப்ரம் பிரேசில்ல இருந்து வந்திருக்காங்க. அவங்களும் வந்து லிவர் ஸ்பெஷலிஸ்ட். ஸோ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து திறந்து வச்சிருக்காங்க. ஸோ இது வந்து இந்த கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை, சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை, அதெல்லாம நவீன அட்வான்ஸ்டு சிகிச்சைகள் எதுனாலும் அந்த அரங்கங்கள்ல பண்ணலாம். They're modular theatres, fully state of the art, எல்லாமே ஏஹெச்யூ கண்ட்ரோல். அதே மாதிரி இன்டென்சிவ் கேரும் அதே மாதிரி ஒரு பேஷண்ட் கிட்ட இருந்து இன்னொரு பேஷண்ட்டுக்கு இன்ஃபெக்ஷன் போகாம இருக்கிறதுக்காக எல்லாமே எல்லா ஃபெசிலிட்டியும் அதுல இருக்கு. கம்ப்ளீட்லி ஒவ்வொரு சேம்பர் சேம்பரா இருக்கும் எல்லாமே. அது மாதிரி எல்லாமே பர்ஃபெக்டா பண்ணியிருக்கோம், state of the art as of today. So இது வந்து அடுத்த வாரத்துல இருந்து நாங்கள் வந்து liver and kidney transplant start பண்றதுக்கு நாங்கள் ரெடியா இருக்கோம். ஸோ இது வந்து அவங்க வந்து அவங்களோட திருக்கரங்களால திறந்து வச்சது ஒரு மிகப்பெரிய பாக்கியம் நமக்கு. கொரோனா வைரஸ் வந்தப்போ கோவிட்ல அவங்க வந்து ரெம்டெசிவிர்ங்கிற மருந்து இவரோட கண்டுபிடிப்பு தான். அதுதான் வந்து கோடிக்கணக்கான மக்களை உலகெங்கிலும் காப்பாற்றுவதற்கு வசதியாக இருந்தது. அதை வந்து ரிசர்ச் பண்ணி ஃபர்ஸ்ட் பப்ளிஷ் பண்ணது ஜாமால டாக்டர் ப்ரொஃபசர் அருண் சான்யால் அவர்கள். உலகத்திலேயே தலை சிறந்த ஐந்து லிவர் வல்லுநர்களில், கல்லீரல் வல்லுநர்களில் இவரும் ஒருவர். So over to Professor Arun Sanyal for his remarks.
Thank you very much. It is a great pleasure for me to inaugurate this brand new institute for liver transplantation and for the care of advanced liver disease. Advanced liver disease and cirrhosis is a growing public health problem, and there are at least around 50,000 people living with end-stage liver disease in India today who would benefit from a liver transplant as a life-saving treatment. Unfortunately, there are only about 4,000 or 5,000 liver transplants being performed nationally, and most of the liver transplant centers are situated in the major metropolitan areas. This creates a huge gap between those who might benefit from transplant and the availability and access to transplant. A center like the one here today will be a critical resource and will be an exceptional place for the care for liver disease in Coimbatore and its neighboring areas, and will be an extremely valuable asset both for the state of Tamil Nadu and for India as a whole.